Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நாம் உரிமை பெற்ற பொறுப்புள்ள தேவ மக்கள். ஆதார வசனம் எண்ணாகமம் இருபத்தி நான்கு முதலாவது வசனம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். பிரியமான தேவ மக்களை, நம்மை பார்த்து இப்போது ஆண்டவர் இப்படி கேட்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். நான் உன் பிள்ளைகளுக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நீ பிரியப்படுகிறாய், விரும்புகிறாய், எதிர்பார்க்கிறாய் என்று கேட்டால் இந்த நாளெல்லாம் நான் சொல்லுவேன். அப்படித்தான் எல்லாரும். இந்த அன்பு, சுவாபம், விருப்பம் எங்கே இருந்து வந்தது? மேலே இருந்து வந்தது. அவருடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கே இவ்வளவு பிரியம் நம் பிள்ளைகள் மீது இருக்கிறது என்றால் தேவனுக்கு எவ்வளவு பிரியம் இருக்கும் என்பதை யோவான் மூன்று பதினாறில் விளக்குகிறது. தன்னையே தந்தருளி இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். தம்மோடு யுகயுகமாய் நம்மை வைத்து கொள்ள வேண்டும் என்பது அவரது பிரியம். இதற்காகத்தான் சகல திட்டங்களையும் இதற்கு நேராக திருப்பியுள்ளார். மத்தேயு ஐந்து நாற்பத்தி ஐந்தின் படி அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். இது அவருடைய ஜெனராசிட்டியை குறிக்கிறது. பூமி முழுவதும் பொதுவான கிருபையினால் நிரப்பியுள்ளார். உலகம் இந்த பொதுவான கிருபையை பெற்று வாழ்கிறது. அவர்களுக்கு தெரியாது இது தேவ கிருபை என்பது. வாழ்கிறார்கள் மக்கள். மல்கியா மூணு பத்தில் நம்மை பார்த்து கேட்கிறார், வானத்தின் பலகணிகளை திறந்து உன்னை நான் ஆசீர்வதிக்க மாட்டேனா கேட்கிறார். எசேக்கியேல் முப்பத்தி நான்கு இருபத்தாறு இருபத்தேழு ஏற்ற காலத்தில் ஆசீர்வாதமான மழை பெய்யும். ஒரே நேரத்தில் எல்லாருக்கும் ஊற்றுகிறார். நல்லோர் தீயோர் யாவருக்கும், நீதி உள்ளவர்கள் அநீதி உள்ளவர்கள் எல்லாருக்கும். இது அவருடைய வல்லமையை காட்டுகிறது. இத்தனை இருந்தாலும் தம்முடைய பிள்ளைகளுக்கு, ரட்சிக்கப்பட்ட நம்மளுக்கு விசேஷித்த ஆசீர்வாதங்களை தருகிறார். இதற்கு அவரிடம் ஒரு திட்டம் உண்டு. ஸ்பெசிஃபிக் பிளான் வைத்திருக்கிறார் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும். முதலில் எல்லா வாக்குத்தத்தங்களும் நமக்குரியவைகள். நாம் விசுவாச அறிக்கை செய்து டிமாண்ட் பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். இது உனக்குரியது அல்ல, கீழே போடு என்று சொல்லவே மாட்டார். வாக்குத்தத்தை கையில் எடுக்கும் போதே நமக்குரியதை மனதில் வைப்பார். பிள்ளைகள் பிறக்கும் முன்னே, நன்மை தீமை அறியும் முன்னே, செய்யும் முன்னே, நம்முடைய செயலினாலோ நம்முடைய ஆசையினாலோ அல்லாமல் அவருடைய தீர்மானம் கிரியைகளினாலே நிலை நிற்காமல் அழைக்கிறவராலே நிலை நிற்கும்படிக்கு மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான் என்று ரெபெக்காளுக்கு சொல்லப்பட்டது. அவருடைய வயிற்று ரெட்டப்பிள்ளை. ஆண்டவர் பிறக்கும் முன்பா சொல்லிவிட்டார். அந்தப்படியே யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்று எழுதியிருக்கிறது. ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் பத்திலிருந்து பதிமூணு வரை படியுங்கள். பிற்காலத்தில் இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை வைத்து முன்கூட்டியே அறிந்த தேவன் குழந்தைகள் பிறவா முன்னே அதன்படி பிரியம் வைக்கிறார், திட்டமிடுகிறார்.
அப்படி என்றால் நமது பரம தகப்பனின் அனந்த ஞானத்தை யாரால் நிர்ணயிக்கக்கூடும்? ஆகையால் தான் நம் பிள்ளைகளை குறித்து இப்படி ஜெபிக்க வேண்டும் என்று உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். தகப்பனே, நீர் உம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் உண்டாக்குறவர். பிலிப்பியர் ரெண்டு பதிமூணு என்பதை நாங்கள் அறிவோம். இந்த பிள்ளைக்கு நீர் என்ன திட்டம் வைத்திருக்கிறீரோ அதன்படி அவனுக்குள் அவளுக்குள் ஒரு விருப்பத்தை வைப்பீராக, அதற்கு நேராக நடத்துவீராக. காரியங்கள் அதன்படி கைகூடி வரட்டும் அப்பா, இயேசுவே நாமத்தில். போதும், இவ்வளவுதான். இவர் நமக்கு வாக்கு கொடுத்து விட்டார். உபாகமம் ஒன்று பதினொன்று, நீங்கள் இப்போது இருக்கிறதை பார்க்கலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடியே உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் சொல்லிவிட்டார். அவர் வார்த்தையில் உன்னவன் உண்மையுள்ளவர், சொன்னபடியே செய்வார். இதற்கு அவர் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறார் என்பது தெரிந்திருத்தல் அவசியம். தாவீதை அரசனாக்க வேண்டும் என்று தன் மனதில் திட்டம் வைத்தார். ஆகவே அவனை அழைத்து சாமுவேல் தீர்க்கதரிசியின் மூலமாக ராஜ அபிஷேகம் கொடுத்தார். ஒன்று சாமுவேல் பதினாறு பதிமூணு. உடனே அவன் ராஜாவாகி விடவில்லை. இதற்கு நேராக, அந்த திட்டத்திற்கு நேராக, அந்த சித்தத்திற்கு நேராக அவனை வழி நடத்தினார். அந்த பாதை கல்லும் முள்ளும் முரடும் உண்டானந்தான் நாம் படித்திருக்கிறோம். தாவீது இதை ஏற்றுக்கொண்டான். எதை? தேவன் வகுத்த பாதையை. அப்படித்தான் ஒரு காரியங்கள் நடக்கிறது என்றால் அது தேவன் வகுத்த பாதை, அமைதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் நாம் அவரோடு நடத்தல். அதற்கு எதிர்த்து நின்றோ கவலைப்பட்டோ அழுது கொண்டோ புரண்டு கொண்டோ இருந்தால் தேவ சித்தத்திற்கு எதிராக நிற்கிறோம் என்பதாகும். எபேசியர் ஒன்று மூணின்படி நமக்கு உன்னதங்களின் ஆசீர்வாதங்கள் உண்டு. உன்னதங்களில் என்னென்ன ஆசீர்வாதங்களோ அத்தனை நமக்கு உண்டு. அது நமக்குத்தான். அப்போஸ்தலர் மூணு இருபத்தாறு சொல்லப்பட்டபடி நம்மை ஆசீர்வதிக்கவே தேவன் இயேசுவை மூன்றாம் நாளை உயிரோடு எழுப்பினார். தகுதியே இல்லாவிட்டாலும் அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நாம் தேவ ஆசீர்வாதத்துக்கு உரியவர்கள். ஏனென்றால் நாம் அவருடைய பிள்ளைகள், சுதந்திரவாளிகள், பங்காளிகள். நமக்கு பங்கு உண்டு. இன்னும் நமக்குரிய ஆசீர்வாதங்களை கண்ணில் பார்க்கவில்லை, அனுபவத்திற்கு வரவில்லை. ஆகையால் நாம் இன்னும் ஆசீர்வதிக்கப்படவில்லை என்பது பொருள் அல்ல. நாம் ஆசீர்வாதத்துக்கு உரியவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டு விட்டோம், பெற்றுக்கொண்டோம் என்ற மனநிலையில் பெற்றபின் எப்படி நன்றியுள்ளவர்களாக, பாதுகாப்பு உள்ளவர்களாக, சந்தோஷம் உள்ளவர்களாக, நிறைவு பெற்றவர்களாக நடப்போமோ அப்படி இந்த வாக்கை பெற்றவுடன் ஜெபித்தவுடன் நம்மை நடக்க சொல்லுகிறார். இதுதான் அவருக்கு பிரியம். இதுதான் விசுவாசம். இதுதான் அவரை மகிமைப்படுத்துதல். பெற்றபின் ஸ்தோத்திரம் என்று சொல்வது அல்ல. அப்படி என்றால் பொய் சொல்ல சொல்கிறாரா? இல்லவே இல்லை. இதற்கு பதில் மார்க் பதினொன்று இருபத்தி நாலு இருக்கிறது. நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். எங்கே உண்டாகும்? நம்முடைய ஆவிக்குரிய மண்டலத்தில் ஒவ்வொருவருக்கும் தனித்தனி மண்டலங்கள் உண்டு. அதில் உண்டாகிவிட்டது.
பின் அங்கிருந்து காணக்கூடிய நிலையில் வரும். ஒன்று யோவான் மூணு இருபத்தி ரெண்டு. நாம் வேண்டிக் கொள்கிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்கிறோம். அதிகம் கொடுக்கிறவிடத்தில் அதிகம் கேட்கப்படும், எதிர்பார்க்கப்படும். பாதை வழி அதிகம் சூடுள்ளதாய் கல்லும் முள்ளும் கடினமாய் இருக்கிறதா? உங்களை பெரிய ஆசீர்வாதத்துக்கு நேராக நடத்துகிறார் என்பதாகும். தகுதியே இல்லாத நம்மை யாருடைய கண் காண மேன்மைப்படுத்த உயர்த்த சித்தம் கொண்டுள்ளார் என்றால், யாருடைய கண்கள் காண இவர்கள் இதற்கு ஆப்ட் பர்சன் தான் என்று சொல்ல வைக்கும் அளவிற்கு நம்மை நடத்தி கொண்டு பாதை இருக்கும். இதற்கு நாம் அவரது கிருபையை சார்ந்து கொண்டால் போதும். அக்கினியின் ஊடாக நடந்தாலும் அக்கினி நம்மளை சேதப்படுத்தாது. அந்த அக்கினிக்குள்ளும் அவர் நம்மோடு இருப்பார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, நாங்கள் அன்வர்த்தி பீப்புள் தான், ஆனால் எங்களுக்கு யூனிக் அன்யூஸ்வல் பிளெஸ்ஸிங் வைத்திருக்கிறீர், கொடுக்கிறீர். இதற்கு நாங்கள் உங்கள் கற்பனைகளை கை கொண்டு உமக்கு முன்பாக பிரியமாய் நடக்க விரும்புகிறோம். உதவி செய்யும் அப்பா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.